Hi friends, welcome to our channel Engineer malikai kadai. இன்றைக்கி நம்ம Engineer malikai கடையில் எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம கடையில் என்னென்ன பூஜை ஜாமானை சேல்ஸ் பண்ணுறோம், இது எந்தெந்த சீசனில் விற்கும், ரெகுலராக எது எது விற்கும் அப்படிங்கிற பற்றியான வீடியோ பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்க முன்னாடி நம்ம சேனலில் நிறைய வீடியோ இருக்குது, மளிகை கடை வைக்கிறதுக்கான வீடியோ. அது எல்லா வீடியோஸும் பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் மளிகை கடை வைக்கலாமா வேண்டாமான்னு ஒரு ஐடியா கிடைக்கும். மளிகை கடையில் லாபம் நஷ்டம் என்ன, சின்ன சின்ன விஷயத்துலேருந்து எல்லா வீடியோஸும் பண்ணியிருக்கேன். சரிங்களா? கண்டிப்பாக அந்த வீடியோஸையும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த பூஜை பொருள் வந்து உங்கள் எல்லா மளிகை கடையிலையும் ஒரு போல் சேல்ஸாக இருக்குன்னு சொல்ல முடியாது. சிலவங்களுக்கு வீடு உள்ள ஏரியாவில் கடை வச்சுருப்பீங்க, சிலவங்களுக்கு கடை கோயில் உள்ள ஏரியாவில் கடை வச்சுருப்பீங்க. இப்படி ஒரு ரெண்டு கேட்டகரியாக பிரியும். சரிங்களா? உங்கள் கடை வந்து எந்த கேட்டகரியில் வரும்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. நம்ம கடை வந்து எந்த கேட்டகரியில் வருதுன்னா, நம்ம கடையிலேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டருக்கு உள்ளே ஒரு கோயில் இருக்குது. சரிங்களா? அதுக்கு மக்கள் வந்து நடந்து நம்ம கடைக்கிட்டோடி தான் போவாங்க. இந்த மாதிரியான பூஜை ஜாமானை வந்து நமக்கு கொஞ்சம் நல்லா விற்கும். பர்டிகுலர்லி என்னென்ன டேஸ் சொல்ல போனால், உங்களுக்கு நமக்கு வந்து வெள்ளி செவ்வாய் டேட்டுக்கு வந்து கரெக்டாக மக்கள் விளக்கு போடுவாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் நம்ம கடையில் என்னென்ன வச்சுருக்கோம், இதில் வந்து கொஞ்சம் மார்ஜின் அதிகம் தான். இதை நான் உங்களுக்கு பில்லோட சொல்லிக்கிட்டு இருந்தால் நல்லா இருக்காது, டைம் ஆகும். உங்களுக்கு நான் உங்களை டக்கு டக்குன்னு சொல்லிடுறேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள். சரிங்களா? 5 ரூபா மஞ்சள் பொடி வாங்குவாங்க. சிலர் வந்து 10 ரூபா மஞ்சள் பொடி வாங்குவாங்க. சரிங்களா? மஞ்சள் பொடி வாங்குவாங்க. ஓகே, மஞ்சள் தனியாக எடுத்துருவோம். அடுத்து வந்து குங்குமம் வாங்குவாங்க. சரிங்களா? இது வந்து 3 ரூபா குங்குமம். இது வந்து நமக்கு வந்து 1 ரூபா 70 பைசான்னு வரும். ஓகேங்களா? 1 ரூபா 70 பைசான்னு வரும். இதில் இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து 10 ரூபா குங்குமம் வச்சுருக்கேன். அது வந்து 6 ரூபான்னு வரும். இது வந்து 10 ரூபான்னு சேல்ஸ் பண்ணுவேன். ரேட்லாம் அதிகமாக தான் போட்டிருப்பாங்க. இது 10 ரூபா குங்குமம். சரிங்களா? 3 ரூபா குங்குமம், 10 ரூபா குங்குமம். இது வந்து 5 ரூபா வத்தல் பொடி, 5 ரூபா மல்லிப்பொடி, 10 ரூபா மஞ்சள் பொடி. 10 ரூபா மஞ்சள் பொடி 6 7 ரூபான்னு தான் வருது. உங்களுக்கு அது வந்து ஆச்சி மசாலா வீடியோவில் இருக்கும், போய் பாருங்கள். நெய் போகலாம். சரிங்களா? நெய் வந்து 10 ரூபா நெய் வாங்குவாங்க விளக்கு போடுறதுக்கு. இது வந்து ஆச்சி நெய். உங்களுக்கு நான் இது ப்ரைஸ் வந்து ஆச்சி மசாலாவில் இருக்கும். சரிங்களா? இதுவும் கோயிலுக்கு போகிறவங்க வாங்குவாங்க, வெள்ளி செவ்வாய் வீட்டுக்கும் வாங்குவாங்க. ஓகே, அடுத்து வந்து நம்ம கடையில் ஒரு ஸ்பெஷலே இந்த விளக்கு தான். சரிங்களா? வெள்ளி செவ்வாய் ஆனால் இந்த விளக்கை வந்து நம்ம கடையில் நல்லா வாங்குவாங்க. என்ன காரணம்னா, இப்படி நான் கொடுத்துருவேன் அவங்க கையில், நீங்களே எடுங்க உங்கள் விளக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன செய்வாங்க, அவங்களுக்கு தேவையான நான் ஒரு சில விளக்கு டேமேஜஸ்லாம் இருக்கும். சரிங்களா?
எல்லாம் பார்த்து அவங்களுக்கு 2 விளக்குன்னு போடுறவங்க இருக்காங்க, 21 விளக்குன்னு போடுறவங்க இருக்காங்க, 40 விளக்குன்னு போடுறவங்க இருக்காங்க. சரிங்களா? கஸ்டமருக்கு தக்கன விளக்கு போகும். இது என்கிட்ட மூடையில் இருக்கும். சரிங்களா? ஒரு மூடையில் 1000 விளக்கு. மூடையை நான் உள்ளே வச்சுருப்பேன். இதை வந்து கஸ்டமர் எடுக்கிற மாதிரி வெளியே வச்சுருப்பேன். இதோட ரேட் வந்து 1 ரூபா 40 பைசா. சரிங்களா? இது வந்து 3 ரூபான்னு சேல்ஸ் பண்ணுறேன். ஏன்னா இதில் கொஞ்சம் வேஸ்டேஜ் வரும், கொஞ்சம் கொஞ்சம் உடஞ்சி கிடக்கும். அது வெளியில் இருக்குது, நான் உங்களுக்கு அதை எடுத்து வைக்க மறந்துட்டேன். சரிங்களா? இது வந்து நல்ல கம்பெனி, நல்ல விளக்காக பார்த்து வாங்கி வைங்க. இப்படி பார்த்தாலே அப்படி ஃபினிஷிங் அழகாக இருக்கும். சரிங்களா? அப்புறம் கார்த்திகை மாதத்துக்கும் வாங்குவாங்க. ஒரு நல்ல கோயிலுக்கு வரவங்க, ஒரு அமைதியை தேடி வரவங்களுக்கு நல்ல பொருளாக கொடுக்கணும். ஓகேங்களா? அந்த விளக்கெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்தா, அவ்வளோ சூப்பரான லோக்கல் கம்பெனி வாங்கிடாதுங்க, நல்ல பொருளாக வாங்கி கொடுங்க. சரிங்களா? சரி, விளக்கு பார்த்தாச்சு. அடுத்து வந்து விபூதி. இது விபூதி வந்து இது 3 ரூபாங்க. சரிங்களா? இது வந்து 3 ரூபா விபூதி. இது வந்து 1 ரூபா 50 பைசான்னு வருது. சரிங்களா? இது 3 ரூபான்னு அப்படியே சேல்ஸ் பண்ணணும். அடுத்து வந்து விளக்கு கூத்துற எண்ணெய். விளக்கு கூத்துற எண்ணெய் இது வந்து 10 ரூபா பேக்கெட்டு. சரிங்களா? இது ஒரு பேக்கெட்டு 10 ரூபா. இது வந்து ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு விலைக்கு வரும். பாமாயில் ரேட்டை வச்சு வரும். இது வந்து இன்றைக்கி வந்து 6 ரூபா 50 பைசா ரேட்டு. உங்கள் ஊரில் கூட்டி கிடைக்கலாம், குறைச்சி கிடைக்கலாம். சரிங்களா? அது உங்கள் ஊரில் எப்படி இருக்கோ அப்படி பார்த்துக்காங்க. இது வந்து 5 ரூபா பத்தி. சரிங்களா? 5 ரூபா பத்தி, பத்தி குங்குமம் இதெல்லாம் ரெகுலராக வாங்குவாங்க. சரிங்களா? இது வந்து உங்களுக்கு 3 ரூபா. உங்களுக்கு கம்பெனி தக்கன மாறும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து வந்து பத்தியில் வந்து இது வந்து 10 ரூபா பைனாப்பிள் பத்தி. இது கொஞ்சம் நல்லா கஸ்டமர் கேட்டு வாங்குறாங்க. இதோட ரேட்டு வந்து 96 ரூபா. சரிங்களா? இதோட ரேட்டு வந்து 96 ரூபா. இது வந்து பெங்களூர் கம்பெனி. இந்த கம்பெனியில் வந்து கொஞ்சம் இது பத்தி வந்து நல்லா போகுது. சரிங்களா? நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ 12க்கு 96 ரூபா. ஓகே. இது வந்து கோல்டன் கணேஷ். இது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். இது மேக்ஸிமம் தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை இருக்குது. இது 10க்கு 160 ரூபா. இது வந்து நம்ம 20 ரூபான்னு சேல்ஸ் பண்ணுறோம். இது நல்லா வாசனையாக இருக்கும். 10 ரூபா பற்றி, 5 ரூபா பற்றி, 10 ரூபா பற்றி, 20 ரூபா பற்றி, அப்புறம் 50 ரூபா பற்றியும் உண்டு. இந்த இருக்குல்ல, இது வந்து ஐடிசி மங்கள் தீப். இது வந்து நமக்கு 35 ரூபான்னு வந்துச்சு. 50 ரூபா பற்றி கேட்குறவங்களுக்கு 50 ரூபா பற்றி. எல்லா ரேட்லேயும் பற்றி வச்சுக்கிடணும். சரிங்களா? இது வந்து சைக்கிள் பற்றி 8 ரூபான்னு வரும். சரிங்களா? சைக்கிள் பற்றின்னு கேட்குறவங்க இருக்காங்க. அதனால் சைக்கிள் பற்றி கண்டிப்பாக வைக்கணும். அடுத்தால சூடம் டப்பா. இந்த சூடம் டப்பா வந்து நீங்கள் எல்லா ஊர்லேயும் பார்த்துருப்பீங்க. உள்ள சூடம் கிடக்கும். ஒரு சூடம் 1 ரூபா. டப்பா ஒரு டப்பா 10 ரூபா. சரிங்களா? இது வந்து நமக்கு 10 பீஸ் கொண்ட ஒரு பேக்கெட்டோட ரேட் வந்து 80 ரூபான்னு வரும். சரிங்களா? லூஸில் வைக்கும்போது நமக்கு லாபம். நிறைய கஸ்டமர் லூஸில் தான் கேட்பாங்க. 5 ரூபாய்க்கு சூடம், 3 ரூபாய்க்கு சூடம்னு வாங்கி கோயிலில் வச்சுட்டு பற்ற வச்சுட்டு போயிடுவாங்க. சரிங்களா? அதனால் லூஸில் தான் லாபம் நல்லா இருக்குது இதில். சரிங்களா? அடுத்து வந்து பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் சமையலுக்கு யூஸ் பண்ணுறாங்க, பூஜைக்கு யூஸ் பண்ணுறாங்க, எதுக்கெல்லாமே யூஸ் பண்ணுறாங்க. நமக்கு அது என்னென்னு சரியாக தெரியல.
இதோட ரேட் வந்து 45 ரூபா. இதை வந்து 55 ரூபான்னு சேல்ஸ் பண்ணேன். இது ரேராக எப்போ மாதிரி தான் போகும். ஓகேங்களா? அடுத்து இது வந்து சைக்கிள் சூடம். இது வந்து அழகாக இருக்கும் பார்க்க, அது மாத்திரை மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து வேஸ்டேஜே வராது. பற்ற வச்சோடனே நல்லா எரியும். சரிங்களா? இதோட ரேட் வந்து 50 ரூபா போட்டிருப்பாங்க. இது நீங்கள் 45 ரூபான்னு சேல்ஸ் பண்ணோம். இது வந்து 30 ரூபான்னு எனக்கு ஸ்கீமில் வந்துச்சு. சரிங்களா? சைக்கிள் சூடம். இது நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சூடத்து வெளியில் அந்த கடையில் இருந்த மாதிரி நான் பார்க்கல. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ஓகே. ஓகேங்களா? அடுத்து பன்னீர் பாட்டிலுங்க. பன்னீர் பாட்டில் வந்து உங்களுக்கு என்ன ரேட் வருதோ அதை பார்த்துக்காங்க. எனக்கு 7 ரூபான்னு வருது, 10 ரூபான்னு சேல்ஸ் பண்ணுறேன். இந்த இது வந்து வெள்ளை கலரில் வரும், அது 6 ரூபான்னு வரும். இது நமக்கு டிஸ்பிளேல வைக்க அப்படி நீட்டாக இருக்கும், அப்படி அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சரிங்களா? இது நமக்கு வந்து பூஜைக்கு வைப்பாங்க. அடுத்து இந்த கட்டிச்சுடம். இது வந்து நமக்கு வந்து 25 ரூபான்னு வருது, 35 ரூபான்னு சேல்ஸ் பண்ணுவேன். சரிங்களா? அப்படியே தான் கொடுக்கணும், இதை உடச்செல்லாம் சேல்ஸ் பண்ணக்கூடாது. சரிங்களா? அடுத்து வந்து 50 நல்லெண்ணெய். இது அந்த விளக்கு காமிச்சோம்ல, கார்த்திகை விளக்கு, அதை வந்து விளக்கு 10 ரூபா எண்ணெயிலையும் போடுவாங்க, நல்லெண்ணெயிலையும் போடுவாங்க, நெய்லேயும் போடுவாங்க. விதவிதமான கஸ்டமர்லாம் இருக்காங்க. எது கேட்காங்களோ கொடுக்கணும். சரிங்களா? எல்லாம் சொல்லிட்டேன்னா அடுத்து வந்து இது திரி பாக்கெட் 1 ரூபா 50 பைசான்னு வருது, 2 ரூபான்னு சேல்ஸ் பண்ணணும். இல்லை 3 ரூபா போட்டிருக்கோம், 2 ரூபான்னு தான் சேல்ஸ் பண்ணணும். ஓகேங்களா? திரி பாக்கெட்டு. அடுத்து வந்து சூடம், உங்களுக்கு சாம்பிராணி, கப்பு சாம்பிராணி. இது வந்து ஒன்று கேட்குறவங்களுக்கு 5 ரூபா இதுலேருந்து எடுத்து கொடுப்பேன். சரிங்களா? இதுலேருந்து எடுத்து கொடுப்பேன். பாக்ஸாக கேட்குறவங்களுக்கு 55 ரூபா. இதில் 65 ரூபா, 12 பீஸ் போட்டிருக்கோம். 60 ரூபா 55 ரூபான்னு எடுத்து கொடுத்துடலாம். சரிங்களா? அடுத்து வந்து திரி, இது வந்து 3 ரூபா கட்டு. அடுத்து வந்து சாம்பிராணி. சரிங்களா? இப்போ நம்ம கடையில் வந்து உங்களுக்கு ரேட்டு குழப்பும் அப்படின்னா இந்த மாதிரி எழுதி வச்சிடணும். சாக்லேட் பாக்ஸ் சேல்ஸ் ஆகும், அந்த டப்பா எடுத்து இப்படி எழுதி வச்சுருங்க, 1 ருபீஸ் 10. இது வந்து சாம்பிராணி. சரிங்களா? சாம்பிராணி 10 ரூபா. அடுத்து வந்து என்ன இருக்குது? இது வந்து கேண்டில், மெழுகுவர்த்தி. இது சிலர் இந்த சுற்றி போடுறதுக்கெலாம் கேட்காங்க. இது 2 ரூபா ரேட்டு. இது வந்து கேஜியில் வரும். அதனால் உங்களுக்கு இதை நான் இப்போ விலை சொன்னால் கொஞ்சம் தெளிவு இல்லாமல் இருக்கும். அரை கிலோ 200 ரூபா, அரை கிலோ 300 ரூபா, அந்த எடை வச்சு தான் வரும். சரிங்களா? இது உங்களுக்கு அப்புறம் ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் உங்களுக்கு நிறைய மளிகை கடைக்கான வீடியோ, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஒன்றும் விடாமல் ஷேர் பண்ணுவேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தெரியாத ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எதுவும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். மீண்டும் அடுத்தால உங்களுக்கு ஒரு நல்ல வீடியோவோட சந்திக்கிறேன்.